ஆனா இந்த காவல்துறை வந்து இடையூறு செய்ததா சொல்லியிருந்தீங்க, நீண்ட தூரம் நடக்க வைத்ததா?
நேத்து நள்ளிரவு முதலே சென்னையை பொறுத்த வரைக்கும் மூணு அடிக்கு மேல மேடை போடக்கூடாதுன்னாங்க. போன வாரம் அஞ்சு அடிக்கு ஒரு கட்சி போட்டாங்க, பவள விழா கட்சி. அப்ப அஞ்சு அடி அவங்களுக்கு போட அனுமதி இருக்கு, மூணு அடி நமக்கு போட அனுமதி இல்லை, பதாகை வைக்க அனுமதி இல்லை. விடிய விடிய மாவட்ட செயலாளர்களை உருட்டி மிரட்டி அவங்க அப்படி செய்யறாங்கன்னு சொன்னா அப்ப இதை தான் விரும்புகிறாங்களா அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய தலைமை? நாம யாருக்காக போராடுறோம்? பாமர மக்கள்ங்க, ஏழைகள், இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள், இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள், அவர்களுக்காக நடைபெறுகிற முறைப்படி அனுமதி கடிதம் வாங்கி அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸ்ல கமிஷனர் ஆபீஸ்ல தான் கொடுத்து அப்படி வாங்கி நடைபெறுகிற போராட்டத்திற்கு காலையில நிர்வாகிகளை, பெண்களை, மாற்றுத்திறனாளிகள் அவங்களாம் என்னங்க தவறு பண்ணாங்க? அவங்கள வந்து ஒரு ஐம்பது மீட்டர்ல வர வேண்டிய இடத்த ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் சுத்தி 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 உண்மையிலே take diversion, take left take லெஃப்ட்னு ஒரு சதுர மாதிரி அப்படி சுத்தி வர வைத்தது வந்து நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இதை கடுமையா கண்டிக்கிறோம். கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கங்க. அனுமதி வாங்கி நடைபெற இந்த கூட்டத்திற்கு இப்படி அலைகழிப்பது ஏற்கத்தக்கதில்லை. அதை தவிர தமிழ்நாடு முழுக்க மிகவும் அமைதியான முறையில அறவழி போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் முன்னெடுத்திருக்கு.
மீண்டும் அந்த மக்கள் சந்திப்பு பயணம் எப்ப தொடங்கலாம்னு ஐடியா?
ஆமா, அதற்கான விஷயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்டர்னலா கட்சிக்குள்ளார வந்து நிர்வாக குழுவில இருந்து, மாணவர் அணியிலிருந்து, மீனவர் அணியிலிருந்து, மகளிர் அணியிலிருந்து, தொண்டர் அணியிலிருந்து கட்சியை இன்னும் வலுப்படுத்தி வெகு விரைவில் வந்து அந்த எஸ்ஓபி அந்த ஆர்டர்களை எல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து வெகு விரைவில் தொட்டுவிடும் தூரத்தில் அந்த நாள் வரப்போகிறது. மக்கள் சந்திப்பு நிகழப்போகிறது.
சார், இப்ப இன்னைக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலயும் நீங்க போராட்டம் பண்ணிருக்கீங்க. ஆனா உங்க தலைவர் எந்த இடத்துலயும் போராட்டம் பண்ணல. இப்போ எல்லா கட்சிகளும் தலைவர் முன்னிலையில தான் போராட்டம் நடக்கும். அவங்களோட ஒரு இடத்துல பண்ணிருக்கலான்ற இது இருக்கு எல்லாத்துக்கும்.
ஆமா, நான் அவருடைய போராட்ட வடிவம் என்பது நேத்து அவர் ஒரே ஒரு பத்து நிமிட வீடியோ ஒரு பேராசிரியரை போல எளிமையாக பாமரருக்கும் புரியும்படி அவர் போட்ட காணொலியால தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, தேர்தல் ஆணையமே சர்வர் கிராஷ்ன்றாங்க. அத்தனை பேர் போய் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தை பார்த்திருக்கிறாங்க. தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்துல வெறும் அரசியல் செய்யாம ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வதற்கான முன்னெடுப்புகளை நம்ம மேற்கொண்டு இருக்கிறோம். இந்தியா முழுக்கவே தலைவர் இந்த விஷயத்தை தொட்டு காணொலி விட்ட பிறகுதான் இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது. அதனால இதுல ஒரு எட்டனதர் அரசியல் என்பதை தாண்டி இதுல வந்து மிக மிக அடிப்படை வாக்குரிமை என்பது ஜனநாயகத்தினுடைய ஆணி வேர். அதை பாதுகாப்பதற்காக அவரால் முடிந்த எல்லா விஷயத்தையும் அவர் ஆணைப்படி அவரின் ஆலோசனைப்படி தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சார், கிட்டத்தட்ட ஒரு ஆறரை கோடி பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்னு நேற்று வீடியோலையும் சொன்னாங்க, நீங்க
இப்ப
ஆமா,
மேடையிலும் சொன்னீங்க. ஆஹ் அவர் களத்துக்கு வர வேண்டிய தேவை முன்ன விட எப்பவுமே அதிகமா இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். பட் ஆனா இன்னும் ஏன் வந்து களத்துக்கு வர்றதுக்கு தயக்கம்? இன்னும் அந்த நிகழ்வுகள் இருந்து நம்ம இன்னும் வெளியே வரலைங்களா? இல்ல இப்படியே இருந்தா இன்னும் எவ்வளவு நாளைக்கு இது தொடரும்? ஏன்னா மக்களோட எதிர்பார்ப்பாவும் இருக்குல்ல, தொண்டர்களோட எதிர்பார்ப்பாவும் இருக்குல்ல. இப்ப இங்க கேட்கறப்ப யார் வராங்கன்னு மக்கள் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது என்னைக்குதான் அது உடைப்பீங்க அந்த ஐச?
அண்ணா இப்படி திரும்பிங்க.
மதிப்பிற்குரிய அதிகாரி மதிப்பிற்குரிய அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பே கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி சொச்சம் பேர் தான் வாக்களிக்க போறாங்கன்னு டிக்ளேர் பண்ணாங்க.
அர்ச்சனா பட்நாயக் அவங்க சொன்ன டேட்டால கூட ஃபுல்லா போய் நான் ஸ்டடி பண்ணி பார்த்தப்ப இருபத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளம் வாக்காளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட சற்றொப்ப ஒன்றரை கோடி பேர் இருக்கிறாங்க. அப்ப இது முழுக்க முழுக்க இந்த களம் என்பது, இந்த டேட்டா என்பது புதிதாக வரக்கூடிய நியூ பிளேயர்ஸ், தமிழக வெற்றி கழகம் கூட நான் சொல்ல, டிவிக்குன்னு சொல்லல, இந்த இளைஞர்களினுடைய அன்பை வெல்லக்கூடியவங்க நியூ பிளேயர்ஸ் தான் என்பது இந்த பொலிட்டிக்கல் டயோஸ்பரால இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் விஷயங்களை அறிந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அன்று தொடங்கி அதிதீவிரமாக இருபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத வேகத்தில் இந்த SIR கொண்டு வந்தது ஒன்றிய அரசு என்று சொன்னா, அதற்கு மறைமுகமாக அதை எதிர்ப்பதை போல எதிர்த்துட்டு சட்டமன்றத்தை தீர்மானம் கூட போடாம நாங்க போராட்டம் பண்ணா அதற்கு மறைமுகமாக அந்த ஒன்றிய அரசிற்கு ஒரு நட்புறவாக செயல்படக்கூடியது இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு. அப்ப இதுல வந்து சட்ட சிக்கல் இருக்கு. ஆமா, சட்ட சிக்கலும் இருக்கு. அப்ப மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா? ஆமா, விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். வெறுமனே இதை நாம வந்து இந்த சதியை மட்டும் நாம இந்த சூழ்ச்சியை மட்டும் சொன்னோம்னா கோபத்துல அதை கிழிச்சு போட்டு கூட போயிடுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. SIR வச்சு பீகார்ல ஒரு எலெக்ஷனையும் முடிச்சுட்டாங்க. அந்த ரிசல்ட் பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியில இன்னும் மீண்டு வரல. அதை போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது என்பதற்காக ரொம்ப நுணுக்கமா கால்குலேட்டிவா ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு நீட்சி தான் அவர் நேற்று நேற்று வெளியிட்ட காணொலி. வெறும் காணொலி மட்டும் கிடையாது, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஒரே நாள்ல ஒரே நேரத்துல இத்தனை தலைவர்கள் இத்தனை பேர் இவ்வளவு நேரத்துல வந்து நாங்க வந்து இதை பேசுபொருளா மாத்திருக்கிறோம். அடுத்தடுத்த நாட்கள்ல நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலும் தெரியும். அவர் வரதான் போறாரு, பேசதான் போறாரு. அந்த ஒவ்வொரு பேச்சும் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்ற போகிற மிகவும் காத்திரமான மிக முக்கியமான பல விஷயங்களை அவர் எக்ஸ்போஸ் பண்ண போறார்.